அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருடைய யுத்தத்திற்கு பின்னால் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்தார்கள். அவர்கள் யாரென்றால் ஒரு யகூதியினுடைய மகள். அவர்களை பார்த்து ஒரு முறை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யகூதியினுடைய மகளே என்று திட்டிவிட்டார்கள். உடனே சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து, சஃபியாவை ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். உடனே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை பார்த்து சொன்ன அந்த கடினமான வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முறையிட்டார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஃபியாவே நீங்கள் அழாதீர்கள், ஏனென்றால் நீங்கள் ஹாரூனுடைய மகள், ஹாரூனும் ஒரு நபி, மேலும் உங்களுடைய சிறிய தந்தையும் ஒரு நபி, எனவே நீங்கள் அழ தேவையில்லை, உங்களுக்கு எந்த இழிவும் இல்லை, நீங்கள் நபிமார்களின் குடும்பத்தில் வளர்ந்தவர்கள், எல்லா ரீதியிலேயும் நீங்கள் பெருமைக்குரியவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.